யாரை கேட்கிறாய் வரி, எதற்கு கேட்கிறாய் வரி, இப்படிலாம் அரசாங்கத்தை பார்த்து நம்ம கேட்கணும்னு தோணுது.
ஆ.
ஏன்னா அவ்வளோ வரி போடுறாங்கப்பா.
எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி போடுறாங்க.
ஆமா, ஓகே, அது தனி ட்ராக்கு.
ஆ.
பட் யாரை கேட்கிறாய் வரி, எதற்கு கேட்கிறாய் வரி, இந்த சொல்லு காதல் உளுந்துன்னு ஒருத்தரோட ஞாபகம் வரும். யார் அவர்?
வீரபாண்டிய கட்டபொம்மன், சிவாஜி கணேசனும் அப்படியே வந்துட்டு போவாரு.
ஆமா ஆமா, அந்த வசனத்தினால வீரபாண்டிய கட்டபொம்மன் இப்படிதான் இருந்திருப்பாருன்னு நமக்கு வந்து மெய்சிலுக்காம நடிச்சிருப்பாங்கல்ல சிவாஜி கணேசன்.
ம்.
இது தனி டாபிக். ஆனா வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பிறந்த தினம், அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் சொல்றப்பே நமக்கு எவ்வளவு பெருமிதமா இருக்கு வருண்.
ம். ஆமா. ஆங்கிலேயர்கள் வந்து நான் அடிபணிய மாட்டேன் அப்படின்னு ஓட ஓட விரட்டுனவரு.
அதேதான். அதே மாதிரி வேலுநாச்சியாருடைய பிறந்த தினம் இன்று 293வது பிறந்த தினம். பிரதமர் மோடிலாம் வாழ்த்துலாம் தெரிவிச்சிருக்காரு. வீரமங்கை வேலுநாச்சியார்.
ம். அப்படியே தொடர்ந்து பெருமிதமா தான் இருக்கும் அவங்க பேர்லாம் சொல்லும்போது. அதே மாதிரி சாவித்ரிபாய் பூலேயோட 192வது பிறந்த தினம் இன்னைக்கு. அவங்க தான் இந்தியாவோட முதல் பெண் ஆசிரியை அப்படின்னு சொல்லப்படுது.
ஓகே
அது மட்டும் இல்லாம சாதிய கொடுமைகள், பெண் அடிமைத்தனம், இது எது எல்லாத்துக்கும் எதிராக 180 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து அவங்க போராடி இருக்காங்க.
ஓகே, இந்த மூன்று பேரையும் மனசுல நினைச்சுக்கிட்டு நம்ம ஷோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம நேயர்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம்ல, முன்பதிவுலாம் வந்து செஞ்சிருந்தோம்ல. நிறைய பேர் எங்க 1ஆம் தேதிக்கு மேலதான் சம்பளம்லாம் வரும், எங்களுக்காக ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ம்.
அதனால
ஆமா, நேத்து கமெண்ட்ல கூட 2 பேர் கேட்டிருந்தாங்க.
ஆமா, அதனால நானும் வரணும் டீம்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணதுனால இப்போ இம்பர்ஃபெக்ட் ஷோ தொடங்குற அந்த 7 மணிலிருந்து நாளை காலையில 10 மணி வரைக்கும் திறந்து வச்சிருக்காங்களாம் அந்த, ஆமா, அந்த போர்ட்டலை.
மெயிலும் நிறைய வந்திருந்தது போர்ட்டல்ல. ம்.
அதில் வேணுங்கிறவங்க நிச்சயம் முன்பதிவு செஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு இம்பர்ஃபெக்ட் ஷோ லோகோ பொறிச்ச ஒரு ஃப்ளாஸ்க்கு, ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டு 20% சொல்லியிருந்தோம்ல நம்ம விகடன் பப்ளிகேஷன்ல புக்கு வாங்கினா, அது 25% ஆக்கியிருக்காங்க.
ம். ஓ!
அதை தாண்டி இ புக்கு லைஃப் டைம் அவங்க வந்து ஃப்ரீயாக வந்து படிச்சுக்கலாம்.
அந்த
இதையும் தாண்டி 1 மந்த் சப்ஸ்கிரிப்ஷனும் வந்து ஃப்ரீ.
Digital subscription.
already Subscription இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு வருஷம் எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு மாதம் ஆட் ஆகிடும், அவங்களுக்கு ஆட் ஆகிடும். அது வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க.
ஓ! ஓகே.
நீங்க கேட்டீங்க, அதெல்லாம் ரெக்வஸ்ட் பண்ணி நாங்கள் இது பண்ணியிருக்கோம். ஆனால் என்னன்னா, நம்ம டீம் வந்து ஒரு இது வச்சிருந்தாங்க, இலக்கு வச்சிருந்தாங்க. அதெல்லாம் தாண்டி 5 மடங்கா தாண்டி போய்கிட்டு இருக்கு. எங்களுக்கு இது டோட்டலா புதுசு, எப்படி லாஜிஸ்டிக் பண்ண போறோங்கிறது தெரியல.
ம்.
ஆனா பண்ணிடுவோம். உங்க அன்பு தான் எங்களை வழி நடத்திக்கிட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க ஒரு சேல் ஆஃபர் அப்படிலாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கும் எங்களுக்குமான ஒரு சின்ன பந்தத்துடைய ஒரு தொடக்கம் தான் இது. சரி, ஓகே, ஷோக்குள்ள போயிடலாமா?
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. அதான்டா இதான்டா அருணாச்சல் அண்ணாதான்டா.
அன்னை தமிழ்நாட்டுல அனைவருக்கும் சொந்தம்டா அப்படின்ட்டு ஒருத்தர் கிளம்பியிருக்காரு.
ஆமா, இனிமேல் அன்னை தமிழர்கள் நானும் தமிழர் தான், நானும் தமிழன்டா அப்படின்னு பேச போறாராம் ஒருத்தர்.
ஆமா, சும்மாவே திருக்குறள்லாம் சொல்லுவாரு. இப்ப அகநானூறு புறநானூறுலாம் படிப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இது யாரு கிளப்பி விட்டதுன்னா பிஜேபி தான் கிளப்பி விட்டது. சஸ்பென்ஸ் உடைச்சிருவோம்.
ம்.
பிரதமர் மோடி நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரத்துல போட்டியிட போறார் அப்படிங்கிற செய்தி நேத்துல இருந்து சமூக வலைதளத்துல அடிபட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம நேர்களுமே பர்சனல் நிறைய பேர்ல பின் பண்ணிலாம் வந்து கேட்டிருந்தாங்க, உண்மையா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ரெண்டு விதமா சொல்றாங்க. முதல்ல இந்த சைடு பார்ப்போம். இப்ப இருக்கிறது வாரணாசியில தான் அவர் இருக்காரு. அங்க ஸ்ட்ராங்கா இருக்கு, தமிழ்நாட்டுல வந்து நம்ம ஸ்ட்ராங் பண்ணணும். ஏன்னா கேரளால அவங்களால கால் ஊன்றவே முடியாது, கர்நாடகா ஆல்ரெடி ஆட்சியில் இருக்காங்க, பட் தமிழ்நாடு நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும்னா பிரதமர் மோடி மாதிரி ஒரு நபர் இங்க போட்டிட்டாங்கன்னா மொத்த கவனமும் இங்க வந்து திரும்பவும் நம்ம ஈஸியா அறுவடை பண்ணிடலாம், இதுதான் நமக்கு கிடைச்ச வாய்ப்பு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இது ஒரு பக்கம் லாஜிக்கா இருக்கா?
ஆமா. அதுவும் ஆமா. இன்னொன்னு அந்த வாரணாசியில வந்து காசி இருக்கு.
ம்
இங்க அந்த ராமநாதபுரம் தொகுதியில ராமேஸ்வரம் இருக்கு. அந்த இந்துத்துவா பிரச்சாரங்கள்லாம் கூட எடுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல.
ம்
அதனால இங்க கால் வைக்கலாம்னு ஒரு பிளான்ல இருந்திருக்காங்க.
ஆமா, கேக்குறப்ப நல்லா இருக்குல்ல, லாஜிக்கா இருக்க மாதிரியே இருக்குல்ல, பட் இப்படி இல்லைங்கிறாங்க.
ம்.
இதை யார் வந்து கிளப்பி விட்டதுன்னா பிஜேபியில ஹல்க் ரசீது சீட்டு கொடுத்துருவாப்ல, ஹல்க் மனிதர், அவர் வந்து இப்ப தேர்தல் வரப்போகுது இல்லப்பா அப்படின்னு ராமநாதபுரத்துக்கிட்ட இருக்கவங்க கிட்ட ரசீது வாங்குறதுக்காக பல ரசீதுலாம் கேட்கக்கூடாது.
ஓ! ஆமா. அவர் தான் கிளப்பி விட்டாரா? ம்.
அது போன மாசம், இப்ப இந்த ரசீது வந்து புது மாசம், புது மாசத்துக்கான புது வதந்தி தான் இது.
ம். ம்ஹ்ம்.
அதனால யாரும் வந்து நம்பிட வேண்டாம்.
இன்னொரு வதந்தி வேற கிளப்பி விட்டாங்க. பசும்பொன்னுக்கு போன வாரமே போன இதுலயே வரதா இருந்ததுல்ல அந்த தேவர் ஜெயந்தி அன்னைக்கு.
ம்
அடுத்த வருஷம் வரப்போறாருன்னு இப்பவே வேற கிளப்பி விட்டுருக்காங்க. இதெல்லாம் சேர்ந்துதான் இந்த ராமநாதபுரத்துல போட்டியிட போறாருன்னு ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க.
அதேதான்ப்பா, போட்டோஷாப் கட்சி தலைவர் ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் கூட ஒருத்தர் சுத்துவார்ல, ஹல்க் மனிதர் ஒருத்தர் ரசீது வச்சுக்கிட்டு, அவர் தான் கிளப்பி விட்டுருக்கதா சொல்றாங்க.
ஆமாமா. யாருன்னு தெரியுது.
பிஜேபியில முக்கியமான தலைவர் இருக்காரு, அவரே அந்த செய்தியை பார்த்து அதிர்ந்து போயிட்டாராம்.
ஆ.
என்ன ஏன் நான் கேட்கற தொகுதியில மோடி போயிட்ட போறாரா அப்படின்னு, யார் யார் கிளப்பிட்டதுன்னு நல்லா ஃபோக்கஸ் திருப்பினா ஹல்க் மனிதர் தான் அங்க வந்து தெரியுறாரு.
ஓ! ம்.
ஓகே, ஆனா என்னன்னா அங்க விசாரிச்சு பாக்குறப்ப என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ரிப்போர்ட்டரையும் நம்ம வந்து கேட்டோம், விவேக்ராஜ் அவர் என்ன சொல்றாரு, இது ஃபுல்லா முஸ்லீம் ஏரியாக்கள், கீழக்கரையா இருக்கட்டும், இப்ப ராமேஸ்வரம் நீங்க சொன்னீங்களே, ராமேஸ்வரம் அந்த கோயில் மட்டும்தான் ஹிந்துக்கள் வாழ்ற பகுதி.
ம். ம். ஆமா. அங்க பெரும்பகுதி மக்கள் இஸ்லாமியர்கள் தான்.
ராமேஸ்வரம் கோயிலை சுத்தியா 68 பள்ளிவாசல் இருக்கான். அப்ப யோசிச்சு பாருங்க, அப்படி வந்தாங்கன்னா கூட ஏடிஎம்கே டிஎம்கே மற்ற எல்லா கட்சிகளும் ஒன்னா சேர்ந்து, பிஜேபிஆர் கட்சிகள்லாம் எல்லாம் ஒன்னாவே சேர்ந்து தோக்கடிக்கிறது டெபாசிட் கூட வாங்க முடியாத அளவுக்கு வேலை பார்ப்பாங்க.
ம். ம்.
இதெல்லாம் மேலிடுறவங்களுக்கு தெரியும். டெல்லியில இருந்தே இப்ப கேக்குறாங்களாம், யாரையா கிளப்பி விட்டது அப்படின்ட்டு.
ம். இது என்ன யூபியா நீங்க ஈஸியா வந்து ஜெயிச்சுட்டு போறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா,
அதனால அதுக்கான வாய்ப்பு இல்ல அப்படிங்கிறது தான்.
வதந்தி இதோட டாட் வச்சுக்கலாம். ஒரு அன்னை தமிழர்லாம் வந்து சொல்ல முடியாது.
ம்.
ஓகே, இன்னொரு விஷயம் என்னன்னா, பிஜேபியில தான் சர்ச்சைக்கா கொஞ்சம் காயத்ரி ரகுராம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ம். ம்.
எதுக்காகன்னா டெய்சி சரண், சூரிய சிவா ரெண்டு பேரும் ஆடியோ விவகாரத்துல இப்படிதான் பெண்களுக்கு அநீதி நடக்குதுன்னு போட்டாங்க. அதுல என்ன இருக்குன்னே தெரியல, அதை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
கேட்டாங்க. நியாயத்தை நீங்க எப்படி கேட்கலாம் அப்படின்னு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ஆமா, இப்ப என்னன்னா, ஆமா, திடீர்னு ரோசம் வந்துடுச்சு போல இருக்கு காயத்ரி ரகுராமுக்கு.
இப்ப அவங்க கட்சியை வந்து டைவர்ஸ் பண்ணிட்டாங்க.
அப்பயே அவங்க சஸ்பெண்ட் பண்ண அப்பயே ரிசைன் பண்ணிட்டு போயிடலாம்.
ம்.
இப்ப என்னன்னா முட்டி மோதி பார்த்தாங்க, அண்ணாமலை கூட ஃபைட் பண்ண முடியாதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போயிருச்சு. என்னோட மேலிடமே வந்து மாத்துற மாதிரி தெரியல. ஏன்னா 2024 தேர்தல் முடிகிற வரைக்கும் அண்ணாமலை தான் தலைவரான் தெளிவா சொல்லிட்டாங்க.
ம். ம்.
சரி, இனிமேல் இருந்தோம்னா நமக்கு இங்க டோட்டலா நம்ம டேமேஜ் ஆயிடும்னு சொல்லிட்டு நிறைய புகார்லாம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நிறைய வீடியோ இருக்கு, ஆடியோ இருக்கு, எல்லாத்தையும் நான் வெளியிட போறேன், காவல்துறை நான் கொடுக்க போறேன்.
ம்.
அண்ணாமலை தமிழ்நாட்டு பாஜக தலைவராக வந்ததுக்கு பிறகு பெண்களை யாரும் மதிக்கிறதே கிடையாது, முக்கியமா சம உரிமை என் கட்சியில இல்ல, ரொம்ப அநாகரிகமான அருவருப்பான வகையில தொடர்ந்து வந்து திட்டுறாங்க பெண்களை, அதுக்குன்னு ஒரு கேங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நெடிய கடிதம் இதை அமித்ஷாக்கு அனுப்பி வச்சிருக்காங்களா அவங்க.
ஆமா. ஆனா அந்த ட்வீட் தான் போட்டிருந்தாங்க ஃபர்ஸ்ட். அது நைட்டு 2 மணிக்கு போட்டிருந்தாங்க அந்த ட்வீட்டு.
தூங்க முடியலையே.
யாரோ அப்ப கூட போன் பண்ணி டார்ச்சர் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உடனே விலகுறேன்டா கட்சியிலன்னு போட்டாங்க போல.
ஆமா, எப்படி திமுகல வந்து முதல்வரே தூங்க முடியாம இருக்காரு, அதே மாதிரி பிஜேபியில முன்னாள் பிஜேபி இப்ப சொல்லணும் அவங்கள, காயத்ரி ராம் தூங்க முடியாம தவிச்சிருக்காங்க.
ம். ஆமா. ம். ஆமா, தவிச்சிருக்காங்க. இது பிஜேபி பத்தி பேசும்போது அண்ணாமலை வந்து நேத்து ஒரு கூட்டத்துல பேசியிருக்காரு. போயஸ் கார்டன் பாய்ஸை நான் விட மாட்டேன். ஏப்ரல் முதல் வாரத்துல அவங்க 1967ல ஆட்சிக்கு வந்தாங்கல்ல, அப்ப இருந்து இப்போ வரையும் பண்ண ஊழல்லாம் வந்து நான் அக்கௌண்ட் கேட்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஏன் ஏப்ரல் முதல் வாரத்துல கேட்கிறாருன்னு தெரியல.
ஏப்ரல் ஃபுல் பண்ண காத்திருக்காரோ மக்களை.
இல்ல, அப்பதானே அந்த வாட்ச் பில்லு வெளியிடுறேன்னு சொன்னாரு. அப்ப வெளியிட்ட போனாலும் இதை அனுப்பிச்சு திசை திருப்பிடலாம்னு பாக்குறாரு போல. அதை வெளியே சொல்லிட்டாரு தெரியாம இப்பவே.
போட்டோஷாப் கட்சி தலைவர் ஒருத்தர் வந்து ஃபிளைட்ல போய் எமர்ஜென்சி டோரை திறந்துட்டாருன்னு செய்தி அடிபட்டு இருந்துச்சுல்ல, அது உண்மைன்னு தான் சொல்றாங்க.
ஆமா. அப்படியா? ட்ரை பண்ணிருக்காரா?
இண்டிகோ ஃபிளைட்டா அந்த போட்டோஷாப் கட்சி தலைவர் போய் அந்த ஏர் ஹோஸ்டஸ் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த ஏர் ஹோஸ்டஸ் பாருங்க இங்கதான் வந்து சைட்ல இருக்காங்க, கொஞ்சம் அந்த செயல்முறை கொடுக்குறப்ப இங்கதான் நமக்கு எமர்ஜென்சி டோர் இருக்கு, இங்க அந்த மாஸ்க் எடுத்து மாட்டிக்கலாம், இப்படி வரலாம், இப்படி இருக்கு சொல்றோம்.
ஆமா, அந்த செயல்முறை விளக்கம்லாம் கொடுப்பாங்க.
அந்த போட்டோஷாப் கட்சி தலைவர் என்ன பண்ணிருக்காரு, பக்கத்துல உட்கார்ந்து இருந்தாராம், நம்ம பக்கம் தானே இருக்கு, திறந்து பார்ப்போமேன்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கத்துல இருக்க இன்னொரு முக்கியமான தலைவர் அவருமே பிஜேபியில
விளையாடி பார்ப்போமே. தேஜஸ்வி சூர்யான்னு சொன்னாங்க.
சொன்னாங்க. ஓகே,
சொன்னாங்க. ஆமா, சொன்னாங்கல்ல திமுகல, அதுதானே சொல்றோம்.
அது வந்து திமுக சொன்னாங்கல்ல, சரி மாப்பிள்ளை என்ன இருக்கு திறந்து பார்ப்போமேன்ட்டு பிளைட் டேக் ஆஃப் திறந்து பார்த்துட்டாங்களாம்.
ம். ஐயோ,
திறந்துருச்சு, அலாரம் அடிச்சு
நல்ல வேளை நடு வானத்துல போகும்போது திறந்து என்ன இருக்குன்னு பாப்போம்னு நினைச்சிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்?
அப்புறம் வந்து கேட்டு
அந்த வடிவேலு அதுல சுத்தி சுத்தி விளையாடுவார்ல, அது மாதிரி விளையாண்டுருக்காங்க.
இப்படித்தான் இருக்காங்க கதை.
ம்.
இப்படி சின்ன விளையாட்டு பசங்களை வச்சுக்கிட்டு எப்படி தேர்தலை சந்திக்க போறாங்கன்னு தெரியலையே.
ம். அதான், அது இன்னொரு பக்கம் அது இருக்கட்டும். இன்னொரு
ஆக்சுவலி நம்ம சொன்னது போட்டோஷாப் கட்சி தலைவர் தான் சொல்லிடுவோம், யாரு பேரையும் குறிப்பிடலாப்பா, அதையும் அண்டர்லைன் பண்ணிக்கிறோம்ப்பா,
ஆமா, திமுக குறிப்பிட்ட பேர்களை நம்ம குறிப்பிட்டோம், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அதுதான்.
அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க.
ஆமா, சேர்ந்து அறிக்கை விட்டுருக்காங்க. என்னன்னா, சேர்ந்துனா தனித்தனியா தான் அறிக்கை விட்டுருக்காங்க. அந்த பெண் காவலருக்கு வந்து திமுக நிர்வாகிகள் வந்து பாலியல் தொல்லை கொடுத்தாங்கல்ல, இதெல்லாம் இந்த அவங்க கட்சியில தப்பு பண்ணும்போது மட்டும் கண்ணை மூடிக்குவாரு முதல்வர் அப்படிங்கிற மாதிரி காட்டமான அறிக்கைகள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க எதிர்கட்சிகள்ல இருந்து.
ஆமா, எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. நியாயம் தானே அது. பெண் காவலர்களுக்கே இங்க பாதுகாப்பு இல்லைன்னா மத்த எல்லாருக்கும் எப்படி பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிற கேள்வி கேட்கறது நியாயமா இருக்கா இல்லையா?
ம்.
அது இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
ம்.
அந்த 2 பேரும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்களா? இல்ல சிஎஸ்ஆர் காப்பி போட்டிருக்காங்களா? இல்ல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா? இதே வேற யாராவது பண்ணியிருந்தா என்ன பண்ணிருப்பாங்க இவங்க? அவங்க கட்சிக்காரங்கன்னா அவங்களுக்கு ஒரு சட்டம், மத்தவங்க சாமானியர்களா ஒரு சட்டம்னா இப்படி ஏற்புடையதே இல்லை. இல்ல, இதுதான் டோட்டலா அட்டூழியம் பண்றாங்க, அராஜகம் பண்றாங்க.
ம்.
திமுக மேல குற்றச்சாட்டு இருந்துகிட்டே இருக்கு. நடவடிக்கை ஒரு டைம் நீ எடுத்தா மட்டும்தான் எல்லாரும் கவனம், மத்தவங்களாம் பண்ணாம இருப்பாங்க.
நம்ம கட்சி தானே ஆட்சியில இருக்கு, நம்ம மேல நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கம்மான்ட்டு சொன்னா சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லாரும் அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அதிமுக காரங்க.
எல்லாரும் ஆமா. ஏற்கனவே கவுன்சிலர்கள்லாம் பல இடங்கள்ல அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கதா தகவல் வந்துட்டு இருக்கு. இப்ப இப்படி விட்டுட்டாங்கன்னா, இவரு கண்டிக்காம விட்டுட்டாருன்னா இன்னும் இது தொடரும். கண்டிப்பா இது பண்ணணும் ஏதாவது.
ஆமா, அமைதியானக்காரங்க தொடர்ந்து. ஆனா இன்னொன்னு என்னன்னா, அந்த குடியரசு விழாவுல தமிழ்நாடு ஊர்தி போன வருஷம் செலக்ட் ஆகவே இல்லை.
ம்.
நம்ம வீர தமிழர்களுடைய அந்த அவங்களுடைய மாடல் எல்லாமே அந்த ஊர்தியில இருந்தது. ஆனா செலக்ட் பண்ணவே கிடையாது. எந்தெந்த மாநிலங்கள்ல தேர்தல் நடக்குதோ, 2020 நடந்ததோ அதெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சிருந்தாங்கல்ல.
ம்.
இப்ப என்னன்னா தமிழ்நாடு வந்து இந்த வருஷம் தேர்வாயிருக்கு.
ஓ! தேர்வாயிருக்கா? எதுக்கு 2024 தேர்தலுக்கா?
ஆமா, இப்பயே அச்சாரம் போறாங்க. இப்ப அடுத்து இந்த வருடம் 9 வருடம் 9 மாநில தேர்தல் நடக்குது இல்ல, அதுல பல மாநிலங்களுக்கும் அதுல இடம் கிடைச்சிருக்கான்.
ஆஹ. ம். ஓஹோ! இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, எல்லா செயலும் வந்து இதோட தொடர்பு படுத்தி தான் இருக்கு பாருங்க பிஜேபி பண்றது.
ம். ஆமா. ஆனா நல்ல விஷயம் தான். நம்ம அந்த ஊர்வலத்துல வந்து தமிழ்நாடு ஊர்தி போச்சுன்னா, அதே மாதிரி இந்த போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்கல்ல செவிலியர்கள், அவங்களுக்கு வந்து மாற்றுப்பணி வழங்குவோம் அப்படின்னு வந்து மாசு சொல்லிட்டாரு.
ம். ம்.
நேத்து ஒரு நீண்ட நெடிய விளக்கம் வந்து கொடுத்திருந்தாரு.
ம்.
அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, அதிமுக வந்து இது சரியான விதிமுறைகளை பின்பற்றாம நிறைய பேரை எடுத்துட்டாங்க.
ம்.
நாங்க வந்து அவங்கள பணி நீக்கம் செய்யவே இல்லை.
ம்.
விதிமுறையை பின்பற்றாதனால நீதிமன்றம் தான் வந்து பணி நீக்கம் பண்ண சொல்லுச்சு. இருந்தாலும் நாங்க வந்து அந்த காலி பணியிடங்கள்ல வந்து நாங்க நிரப்புவோம் அந்த ஆட்களை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 14,000 ரூபா தான் அவங்க ஊதியம் வாங்கிட்டு இருந்தாங்க.
ஓகே
இப்ப 18,000 ரூபா ஊதிய உயர்வோட அவங்களுக்கு பணியிடம் வந்து சீக்கிரம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, உடனே உடனே ஆஃப் பண்றாங்க. ஏன்னா அவங்களுக்குமே வந்து தெரியுது தேர்தல் நெருங்குது, இதே நெகட்டிவா போயிட்டே இருந்துச்சுன்னா பெரிய பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான்.
ம். தேர்தல் நெருங்கிருச்சுன்னா.
இதுக்கு முன்னாடி கவர்னர் RN ரவிக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் கடித பரிமாற்றம் நடந்த ஒரு போர் மாதிரி போயிட்டு இருந்தது.
ம்.
இப்போ அதை கொஞ்சம் டிரான்ஸ்பர் ஆகி ஏடிஎம்கேவுக்கும் தலைமை தேர்தல் ஆணையருக்கும் போய்கிட்டு இருக்கு.
ஆமா, உள்ள ஏடிஎம்கேக்குள்ளே வேற போர் பண்ணிட்டு இருக்காங்க கடிதத்தை வச்சு.
ஆமா, என்னன்னா ஆர்விஎம் தொடர்பாக செயல்முறை விளக்கம் கூட்டம் இருக்கு ஜனவரி 16ன்னு சொல்லிட்டு அனுப்பியிருந்தாங்க அதிமுக அலுவலகத்துக்கு.
ம்.
இந்த மாதிரி டெசிக்னேஷன் யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையருக்கே எடப்பாடி பழனிசாமி திருப்பி அனுப்பிட்டாருல, செம்ம கடுப்பாயிட்டாங்க போல இருக்காங்க.
ஆ.
ஏங்க, தேர்தல் ஆணையத்துல என்ன ஆவணங்கள் இருக்கோ அதுபடிதான் நான் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு இவரு சத்யபிரகாஷ் சாஹூ சொன்னது மட்டும் இல்லாம அங்க டெல்லிக்கும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காராம்.
ம்ஹும்.
ஏன் நம்ம அனுப்புற கடிதத்தை திருப்பி நான் அனுப்புறாங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு இது வந்திருக்கு போல இருக்கு அப்படின்னு.
ஆ. இடைக்கால பொதுச் செயலாளருக்கு நம்ம கிட்ட தானே வருவாரு, அப்ப பாத்துக்குவோம் அப்படின்ட்டு இருப்பாரு.
இப்ப எடப்பாடி பழனிசாமி ஐயோ நம்ம தெரியாம திருப்பி அனுப்பிட்டோமோ இதை அப்படிங்கிற மாதிரி தான் ஜர்க்கா இருக்காங்க அந்த சைடு.
ம்ஹும்.
இன்னொரு சைடு ஓபிஎஸ் சைடு என்ன சொல்றாங்க, எப்படியாவது கடிதத்தை வாங்கியே தீரணும்ட்டு மும்முரமா இருக்காங்களாம்.
அங்கே வாசல்லே போய் உட்கார்ந்துட்டாங்களா ராயப்பேட்டையில?
இப்ப அதான் சொல்றாங்க, இப்ப அந்த 16ஆம் தேதி நடக்கிற செயல்முறை கூட்டத்துக்கு ஓபிஎஸ் ஆட்கள் போலான்னு ரெடியா இருக்காங்களாம்.
ஆ. ஓ.
ஆனா கடிதம் கைக்கு வரணும். இப்ப அதிமுகவுடைய அளவு கட்டுப்பாடு யார்கிட்ட இருக்குன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கு.
ம்.
இப்ப கிரீன்வே சாலையில தான் ஓ பன்னீர்செல்வம் இருக்காரு. இப்ப தலைமை தேர்தல் ஆணையம் கிரீன்வேஸ்க்கு அனுப்ப முடியாது, கட்சி அளவுக்கு தான் அனுப்ப முடியும்.
ம்.
இப்ப அங்க வந்துட்டாங்கன்னா பாத்தீங்களா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு ரெடியா இருக்காங்களாம்.
ம்.
ஆனா கடிதம் தங்களுக்கு கைக்கு கிடைக்கணும்ட்டு ஓபிஎஸ் கடிதம் தேடிக்கிட்டு இருக்காங்களாம்.
ஓ! இந்த இடையில அனுப்புறாங்கல்ல மாத்தி மாத்தி, இடையில போய் புடிச்சிட வேண்டியதானே கடிதத்தை எங்கேயாவது.
அதான் யாரு போஸ்ட்மேன் அப்படின்னு எல்லாம் விசாரிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ.
ஆனா எடப்பாடி பழனிசாமி குரூப்பு இதுக்கு போலாமா போக கூடாதான்னு கன்ஃபியூஸ் ஆயிருக்காங்க.
ம். ம்.
இப்ப நாளைக்கு தெரிய வரும். ஏன்னா அந்த இறுதி விசாரணை நாளைக்கு தானே வருது.
ஆமா, ஜனவரி 4 நாளைக்கு தான் வருது.
ஆமா, அதுல தெரிய வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், நம்ம அவசரப்பட்டுட்டோங்கிறது மட்டும் இப்ப தெரியுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்களாம் அந்த சைடு.
ம். நாளைக்கு வந்துரும்ல. ஏன்னா அது பல மாசமா தள்ளி போட்டுட்டே இருக்காங்க.
ஆமா, இன்னொன்று வந்து ஓபிஎஸ் வேற அமித்ஷா தரப்புக்கிட்ட சொல்லியிருக்காராம், இது ரொம்ப அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு. ஒண்ணும் கிடையாது, டெல்லியில எப்படி காத்தடிக்குதோ அதே மாதிரிதான் ரெண்டு இலைகளும் நீங்க ஆடணும். நாங்க வேற திசைக்கு அடிச்சு நீங்க வேற பக்கம் ஆடினீங்கன்னா இயற்கைக்கே முரணா இருக்கும்ல, காத்து ஒரு பக்கம் அடிச்சு இலை வேற பக்கம் அடிச்சதுன்னா அதே மாதிரிதான் நீங்களும் முரண் பண்ணீங்கன்னா எல்லாமே முரணாயிடும், நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் தரப்ப அமைதிப்படுத்திருக்காங்களாம்.
ம். ஆ. ஓ! இலைகள் வந்து தாமரையை மட்டும் தான் தாங்கணும்னு இருக்காரு. ஆ.
ஆமா, இன்னொன்னு வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்புலையும் ஒரு கருப்பு ஆடை உருவாக்கி விட்டுருக்காங்களாம்.
அப்படியா?
கருப்பு ஆடை உருவாக்கிட்டு இருக்காங்களாம், சீக்கிரம் வெடிக்குங்கிறாங்க.
ம்.
அந்த கருப்பு ஆடு இருக்குல்ல, ஆடு எப்ப என்ன பண்ணும், ஆடிக்கிட்டே இருக்குமா?
ஆ. ஓஹோ! அதான் தனியா வந்தாரா அன்னைக்கு?
அந்த ஆடுதான்,
அதான் டெல்லியில வேற போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காரு.
அந்த ஆடுதான் வந்து கருப்பு ஆடுங்கிறாங்க.
எம்பியா இருக்கிறதுனால.
ஏன்னா சாதாரணமா அவர் தொட்டாலே பயங்கரமா ஆடுவாப்புல, சினுங்க மாட்டார் அவர். அந்த மனிதர் பகல்லே வேற ஆடுவார் அவரு.
ஆமா. ம்.
இப்ப ஆட்டி வேற வைக்கிறாங்கல்ல,
ம். அதனால
எடப்பாடி தரப்புல ஒரு பூகம்பம் இருக்குங்கிறாங்க அந்த மனிதர்னால. சிவகங்கையில காங்கிரஸ் உடைய நிர்வாகிகள் கூட்டம் நடந்திருக்கு.
ம்.
பாசி தான் தலைமை தாங்கி இருக்காரு.
ஓ! அவரோட கோஷ்டி.
அவருடைய கோஷ்டி அவரே அதெல்லாம் பேசுறாங்க அந்த வீடியோல. என்னன்னா, மொத்தம் இங்க 2 கோஷ்டி இருந்துச்சு, இந்த ரெண்டு கோஷ்டில எந்த கோஷ்டியும் வேணாம்னு நினைக்கிற ஒரு கோஷ்டி இருக்காது, 3 கோஷ்டி மொத்தம்.
ஆ. இப்ப 3 ஆயிடுச்சு.
அங்க வந்த ஒருத்தர் வந்து இன்னொரு பிரச்சனை கிளப்ப மொத்தம் 4 கோஷ்டி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பாசியே சிவகங்கையில 4 கோஷ்டி இருக்கிறது ஒத்துக்கிற மாதிரியே அங்க வந்து பேசுறாரு.
ஆ. சிவகங்கையிலே 4 கோஷ்டினா தமிழ்நாட்டுல 234 தாண்டி போகும் போல, தொகுதியை தாண்டி.
அப்ப இந்தியாவில யோசிச்சு பாருங்க, டெவலப்பே ஆகலைங்கிறது தெரியுது காங்கிரஸ்.
ஆ. ம்.
அதுல ஒரு அம்மா சொல்றாங்க பாசிக்கிட்ட, ஐயா நீங்க வந்தீங்கன்னா எங்க பேரெல்லாம் சொல்லி கூப்பிடுறீங்க, மரியாதையா இது பண்றீங்க, ஆனா சின்னவருக்கு அதெல்லாம் தெரியவே மாட்டேங்குதுங்கன்னு சொல்றா. பாசி மகனை விட்டு கொடுக்காம இப்பதான் வந்துருக்காரு, கத்துவார் கத்துவார் கத்துக்குவார் அப்படிங்கிறாரு.
ம். இப்பதான் வந்திருக்காரா? அவர் 2 டைம் எம்பியா இருக்காருங்க.
அவர் சின்ன குழந்தை, எல்கேஜி யூகேஜி படிச்சுக்கிட்டு இருக்காரு, எம்பி ஆயிட்டாரு.
ஆ. நெட்ஃபிளிக்ஸ் பாக்குறாரு. இதெல்லாம் தெரியாதான்னு அவருக்கு.
4 வருஷம் முடிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட எம்பி ஆகி, இன்னும் கத்துக்கிட்டு இருக்காருங்கிறாரு அப்பா மகனை விட்டு கொடுக்காம.
ம். ம். ம்.
அது ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஐயா திமுக மொத்தம் 27 வார்டு இருக்கு, இந்த ரொம்ப வயசானவங்க வறுமை கூட்ட கீழே இருக்கவங்களுக்கெல்லாம் 1000 ரூபாய் பணம் எல்லாம் கொடுக்குறாங்க, நீங்களும் அப்படி கொடுக்கலாமே அப்படின்னு கேட்டதுக்கு பாசியா கொடுக்கலாம் கொடுக்கலாம், கொள்ளையடிச்சா கொடுக்கலாம் அப்படிங்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம்?
அப்ப திமுக கொள்ளை அடிக்குதுன்றாரா?
இன்டெரக்டா தான் சொல்றாரு அவரு.
ஆ.
அவர் திரும்பி விடாம கேட்கிறாரு, இல்ல நான் வறுமை கோட்டுக்கு கீழே ரொம்ப ஏழ்மையா இருக்கவங்க கேட்கறேன் அப்படிங்கிறப்ப அதான் நானும் சொல்றேன், கொடுக்கலாம், கொள்ளையடிச்சா கொடுக்கலாம் அப்படிங்கிறாரு.
இங்க வறுமை கோட்டில் இருக்காங்க காங்கிரஸ்காரர் ரொம்ப பேரு. ஒரு எம்பியா இருக்காருல்ல, ஒரு 1000 வேணா ஆளுக்கு 100 100 ரூபா செலவு வச்சுக்கோங்கப்பா. அப்படி செய்யலாம்னு சொல்ல வரேன். செய்யலாம், செய்யலாம், செய்யலாம்.
கொள்ளையடிச்சா செய்யலாம்.
அப்ப என்ன அர்த்தம்
கொடுக்க மாட்டோங்கிறது இன்னொன்னு திமுக வந்து கொள்ளையடிக்கிறாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
சொல்ற? இன்னொன்னு யோசிச்சு பாத்தீங்களா, அப்பாவும் மையனும் நேர்மையா இருக்காங்களாம், சுத்தமா இருக்காங்களாம், கரையே படிக்கல என் கையில,
ம். ம்ஹும். ஓஹோ! அப்படியா?
கொள்ளையடிச்சா கொடுக்கலாம். அவர் இன்னொன்னு என்ன சொல்றாரு, அப்படிதான் கட்சியெல்லாம் வளர்த்த முடியாது நம்ம அப்படிங்கிறாரு அவர்.
ம். அதான் ஒவ்வொரு கோஷ்டிக்கும் வேற கொடுக்கணும் கொடுத்தா இது கொடுக்க மாட்டாங்க.
வெரி வெரி பேட் கண்டிஷன்ல இருக்கு காங்கிரஸ். அவர் கிளம்பி போயிட்டாப்ல, அவரு இருந்து ஒருத்தரும் போயிட்டாப்லாங்க. அவர் இன்னும் கேக்குறாரு, இவர் கொள்ளையடிச்சா கொடுக்கலான்னு உடனே கிளம்பி போயிட்டாப்ல.
அதான் அதான்.
அவ்வளவுதான், இந்த கட்சி டெவலப் ஆகாது.
அவரு நான் இன்னொரு கோஷ்டியை நான் உருவாக்கிட்டு வரேன் நான் போயிட்டாரு அவரு. இப்படிதான் போயிட்டு இருக்கு.
ஆமா, காங்கிரஸ் உடைய இது. கோவை ஈசா யோகா மையத்தை சுத்தி நடக்கிற அந்த மர்மம் இன்னும் விலகவே இல்லைன்னு தான் சொல்றாங்க. அந்த சுபஸ்ரீ அப்படிங்கிற பெண் வந்து மர்மமான முறையில கிணத்துல வந்து இறந்து கிடந்தாங்க. அவங்க குடும்பத்தினர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அங்க கிணறு இருந்ததே அந்த ஏரியா மக்களுக்கே வந்து தெரியாது, உள்ளதான் தள்ளி இருக்கு. அப்போ இவங்க யாரோ பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து ஓடுறாங்க, யாரை பார்த்து அப்படி பயந்து வர்றாங்கன்னே தெரியல. அவங்க உடைமைகள் கூட எடுக்கவே கிடையாது, அவ்வளவு பயந்து போய் வெளியே வந்திருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா, கடைசியா எங்க இருந்தாங்களோ அவங்க தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும், 7 நாள் அங்கதான் ஸ்டே பண்ணியாரா இருந்திருக்காங்க அப்படிங்கிற பட்சம் இது கொலை தான், தற்கொலை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க ரிலேட்டிவ் சைட்ல இருந்து சொல்ற தகவல்கள்.
ம். அதே மாதிரி கோவையில கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இதுல நீதி வேண்டும் சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க.
ம்
அதுல கோவையை சேர்ந்த எம்பி நடராஜன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து அவசர அவசரமா வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு பாடியை வந்து எரிச்சிட்டாங்க. அவங்க குடும்ப வழக்கத்துக்கு மாறா பண்ணியிருக்காங்க.
ம்
ஆதாரங்கள் கிடைக்கக்கூடாதுங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுல ஏதோ ஒரு மர்மம் இருக்கு, அதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லியிருக்காரு.
ம் ஆமா, இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப சனி ஞாயிறு இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, விபத்துலயே உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாட்டாங்க. நம்மளே கூட கேள்விப்பட்டிருப்போம், ஏதாவது ரெக்கமெண்ட் பிடிச்சி கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் வந்து நடக்கும்.
ம், ம்.
ஆனா இதுல வந்து விரைவாக செய்யப்படுதுன்னு சொல்றாங்க போஸ்ட்மார்ட்டம். அப்ப ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க ரிலேட்டிவ் தான் வந்து சொல்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா வந்து நோட் விட்டாங்களாம் அந்த ஜக்கி கூட இருக்கிற நிறைய சீடர்கள் வந்து நாங்களும் உதவி பண்றோம், எங்க இருக்காங்க நாங்களும் தெரிய கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உதவி பண்ற மாதிரி உதவி பண்ணி அவங்க அடுத்தடுத்த ஸ்டெப் என்னங்கிறத நோட் விட்டுட்டே இருந்தாங்க.
ம்.
சந்தேகமா இருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம். அந்த குடும்பத்தினர் அப்படி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டத்திலையும் கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது வந்து ஏதோ ஒரு மர்மம் தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு ஈஷாவை சுத்தி.
ம்
ஈஷாவை வந்து நம்ம என்னன்னு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் எம்பியும் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்தடுத்து என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். டெல்லியில இருக்கிற சுல்தான்பூர் அப்படிங்கிற பகுதியில அஞ்சலி சிங் அப்படிங்கிற பெண் வந்து நியூ இயர் நைட், அந்த நைட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அதிகாலை 3 மணி அளவுல வந்து ஸ்கூட்டில வந்திருக்காங்க. வந்துட்டு இருந்தப்போ ஒரு கார் வந்து அவங்க மேல, அந்த ஸ்கூட்டி மேல மோதி இருக்கு. மோதினது மட்டும் இல்லாம அவங்க அந்த காருக்கு அடியில சிக்கிட்டதாகவும் சொல்லப்படுது. ஒரு 12 கிலோமீட்டர் அந்த கார் அப்படியே அவங்க பாடி சிக்கினதோட தர தரன்னு இழுத்துட்டு போயிருக்காங்க. அது அவங்களுக்கு தெரியல அப்படின்னு போலீஸ் தரப்பு சொல்றாங்க, காருக்குள்ள இருந்தவங்களுக்கு. ஆனா அந்த பெண்ணோட குடும்பம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இது வந்து கொலை மாதிரி தான் தெரியுது, இது விபத்து மாதிரி எங்களுக்கு தெரியல, இதுல பாலியல் வன்கொடுமை கூட செய்யப்பட்டிருக்கலாம். ஏன்னா வந்து அந்த பெண் சடலமா எங்க பொண்ணை வந்து நாங்க பார்க்கும்போது அவங்க உடம்புல வந்து துணியே இல்லை, இது வந்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் ஆம் ஆத்மி என்ன சொல்றாங்கன்னா, இதுல வந்து அரசியல் தலையீடுகள் இருக்கு, பாஜகவை சேர்ந்தவங்க வந்து இதுல தொடர்புல இருக்காங்க, அதனாலதான் வந்து அரெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே தான் டெல்லி போலீஸ் வருது, அவங்க ஆள்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்கன்னு அவங்க ஒரு சைடு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த காருக்குள்ள இருந்ததுல மிட்டல்னு ஒருத்தர் இருந்ததாகவும் அவரோட போஸ்டர் வந்து அந்த உள்ளாட்சி தேர்தலில் பிஜேபியோட போஸ்டர்ல அவரோட படம் இடம்பெற்றிருந்ததையும் நம்ம செய்திகள்ல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த போஸ்டர்லாம் வந்து அந்த பெண்ணோட குடும்பத்தினர் வந்து கிழிக்கிற காட்சிகளும் வந்து வெளியாயிருக்கு. அதனால இதுல என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து தீவிரமா விசாரணை நடத்தணும்.
ஆனா ரொம்ப
அமித்ஷாவும் வந்து சொல்லியிருக்காரு சீக்கிரமா இந்த வழக்குல இது பண்ணுங்கன்ட்டு.
ரொம்ப கொடூரமான ஒரு மரணம் தான். யாரும் இப்படி நிகழவே கூடாது.
ம்.
நீதி கிடைக்கணும் நிச்சயமா அந்த பெண்ணுக்கு.
கண்டிப்பா. அத்தனைக்கும் அந்த நியூ இயர் நைட் அப்ப 18,000 போலீஸ் வந்து ரோந்து பணியில இருந்திருக்கதா சொல்லப்படுது. அதையும் தாண்டி இப்படி ஒரு சம்பவம் வந்து அங்க நடந்திருக்கு.
12 கிலோமீட்டரா யோசிச்சு கூட பார்க்க முடியலையே.
ம்.
ஜிம் ஓனர்ஸ் ஃபுல்லா வந்து காசு எண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க.
ம்.
நீ தானே ஜாயின் பண்ணியிருக்க?
ஆமா, இல்ல நீங்க தான் ஜாயின் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நியூ இயர் அன்னைக்கு ஆபீஸ் இருக்கா உனக்கு?
Not only new year aunty, Pongal, Ramzan, Diwali, Christmas, all holiday I have office.
எங்களுக்கு சொன்ன மாதிரியே இருக்கே. அந்த காலத்தில் டிவி டேபிள் மேலேயும் கேலண்டர் சோத்துலயும் இருந்தது.
இந்த காலத்துல கேலண்டர் டேபிள் மேலையும் டிவி சுவத்து மேலையும் இருக்குது.
காலம் யாரை எப்போ எங்க வைக்கும் என்பது தெரியாததே வாழ்வின் சுவாரஸ்யம். நல்லா இருக்குல்ல கேலண்டர் தத்துவம்.
ம்.
அது மோட்டிவேஷனல் வீடியோ பார்த்து முன்னேறணும்னு விட
அதுல பேசி முன்னேறினவன் தான் அதிகம்.
அது உண்மைதானே.
ஆமா.
இதோ வந்துட்டேன்.
Varun, எடப்பாடி பழனிசாமிக்கு விருது கொடுக்கலாம், அடக்கி வாசிப்போம் அப்படிங்கிற விருது வந்து கொடுத்துடலாம் அவருக்கு.
ம். ம். எதுக்கு அந்த லெட்டரை திரும்பி அனுப்பிச்சிட்டாரு அதனாலயா?
என்னன்னா, ஐயோ ஓவரா போயிட்டோமோ நம்ம, இனிமேல் கொஞ்சம் சூதானமா இருக்கணும். நம்ம யாரை பகச்சிருக்கோம்னா தேர்தல் ஆணையத்தையே வந்து பகச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, கடைசியில கட்சி உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்குன்னு அவங்க தான் சர்டிபிகேட் கொடுக்கணும்.
அவங்க கொடுத்ததான் வந்து செல்லும். மோடி அமித்ஷாவே சொன்னா கூட செல்லாது, அவங்க சொன்னாதான் செல்லும்.
ம்.
சட்டப்பூர்வமா அதானே அது.
ம்.
அதனால யோசிச்சுட்டு இருக்காரு, ஐயோ இனிமேட்டு நம்ம அடக்கி வாசிப்போங்கிற மைண்ட் செட்ல தான் இருக்காராம்.
கொஞ்சம் ஓவரா தான் போறோமோ அப்படின்னு யோசிச்சிருப்பாரு.
அவருடைய சகாக்கள்கிட்டையும் சொல்லியிருக்காரு, இனிமேட்டு நம்ம லெட்டர் வந்துச்சுன்னா என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்காராம் அவரு. பேசாம போஸ்ட் பாக்ஸ்லயே இருக்கலாமா, நம்ம போய் எடுக்கலாமா வேணாமா, இல்ல மழையில நனைஞ்சிருச்சுன்னு சொல்லலாமா, மழை சீசனா இல்லையே, இல்ல பனியில எடுக்காம விட்டுட்டோம்.
லெட்டர் இல்ல ஓபிஎஸ் ஆட்கள் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிடலாமா, என்னென்னமோ யோசிப்பாங்க.
அதனால இப்ப அடக்கி வாசிக்கிற மூட்ல இருக்காராம் எடப்பாடி பழனிசாமி.
ம். சரி,
ஓகே, நிறைவு பெறுகிறோம். அந்த வேணுங்கிற உங்களுக்காக ஆல்ரெடி மூடி 31ஆம் தேதியே வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம்.
க்ளோஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம்.
நீங்க விருப்பப்பட்டதுனால நானும் வரணும் ஆஃபீஸ்ல ரெக்வஸ்ட் வச்சதுனால பரிசீலனை பண்ணி கேட்டிருக்காங்க. உங்களுடைய அன்பு மட்டும்தான் எங்களுக்கு முக்கியம்.
ம்.
நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை நானும் வரணும் வந்து செய்ய தயாராக இருக்கிறோம்.
கண்டிப்பா அதுக்கான லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கு.
ஓகே, நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ம். நன்றி.